வணக்கம். பொன்மொழிகள். மரணத்தை பற்றி கவலைப்படாதே, நீ இருக்கும் வரை அது வரப்போவதில்லை, அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை கூறினார் விவேகானந்தர். உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள் என்று கூறினார் அப்துல் கலாம். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன் என்று கூறினார் பிடல் காஸ்ட்ரோ. நீ வெளிச்சத்தில் சென்றால் உலகமே உன்னை பின்தொடரும், ஆனால் நீ இருட்டினில் சென்றால் உன் நிழல் கூட பின்தொடராது ஹிட்லர் கூறினார். அடுத்ததாக, நம்மை வெல்ல யாரும் இங்கு பிறக்கவில்லை என்பது பொய், மருத்துவரை வெல்ல நாம் இங்கு பிறந்திருக்கிறோம் என்பதே உண்மை. முடிவிடு, அதை நீ முடித்துவிடு. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுக்கும் தண்டனை புத்தர் கூறினார். நண்பன் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று எண்ணாதே, அவன் சிறந்தவனாக இருக்க நீ உதவிக்கரமாக இரு தெரேசா கூறினார். வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ அதை தேடிப்போக வேண்டியதில்லை, நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும் என்று அப்துல் கலாம் கூறினார். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, உன்னை கொன்றுவிடும், கண்களை திறந்து பார், காணாமல் போய்விடும் என்று அப்துல் கலாம் கூறினார். பாதையை தேடாதே, உருவாக்கு என்று லெனின் கூறினார். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல் என்று புத்தர் கூறினார். பணத்தை கொண்டு கடவுளை கண்டுபிடித்து விட முடியாது. சும்மா ஆடுகிற பேய்க்கு சாம்பிராணி புகை போட்டால் சொல்லவா வேண்டும்? சொல்லக்கூடாத பேச்சினால் அதை சொல்லாமல் இருப்பதே மேல் மகாவீரர் கூறினார். குரு மொழி கேளார் நற்கதி பெறார் என்று கீதை கூறுகிறது. காலத்துக்கு பாகுபாடு கிடையாது, யார் மீதும் அதற்கு பாரபட்சமில்லை தோமஸ் மான் கூறினார். நீ அமைதியாக வாழ விரும்பினால் சந்தேக பேர் வழியாக இராதே. வாழ்க்கை இரண்டு பகுதிகளை உடையது. சென்ற காலம் ஒரு கனவு, வருங்காலம் ஓர் ஆசை. அன்புள்ள இடத்தில் நீர் இனிக்கும் கன்ஃபியூசியஸ். நன்றி, வணக்கம்.